ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு ஆர்டிக்கல் எனக்கு பிடிச்சதுனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ. ராமன் தான் முடிதிறந்து சென்றானே, அந்த திருமுடியையே சிம்மாசனத்தில் வைத்திருந்தால் போதுமே என்றெல்லாம் சில கேள்விகள் அப்போதும் எழுந்தன, இப்போதும் எழுகின்றன. பரதன் தவறு செய்துவிடவில்லை. ஸ்ரீராமன் துறந்து சென்ற திருமுடியை சிம்மாசனத்தின் மீது வைத்து அதன் மீது தான் அண்ணல் ஸ்ரீராமரின் பாதுகைகளை வைத்திருந்தான். திருமுடிக்கு மேலே அமரும் பாக்கியத்தை அந்த பாதுகைகள் பெற்றதற்கு ஒரு காரணமும் இருந்தது. அது நமக்கு தெரிந்த புராணத்தில் தெரியாத கதை. ஒருமுறை தான் கொலுவீற்றிருக்கும் வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணன் சயன நிலைக்கு செல்ல ஆயத்தமானார். சங்கு சக்கரம், திருமுடி ஆகியவற்றை எடுத்து ஆதிசேஷன் மீது வைத்தார். வழக்கமாக தன் பாதுகைகளை துவாரபாலகர்கள் அருகிலே விடும் பரந்தாமன் அன்று மட்டும் அவற்றை கயற்றி ஆதிசேஷன் அருகிலேயே சயன அறைக்குள்ளே விட்டுவிட்டார். அதற்கு காரணம் இருந்தது. திடீரென்று தன்னை தரிசிக்க வந்த முனிபுங்கவர்களின் குரல் கேட்டு பாம்பு படுக்கையிலிருந்து அவசரமாக எழுந்து சென்றார் பரந்தாமன். அப்போது பாதுகைகளை அங்கேயே விட்டுவிட்டார். ஆதிசேஷன் மீது அலங்காரமாக சங்கும் சக்கரமும் கிரீடமும் வந்திருந்தன. அது அழகாகத்தான் இருந்தது. ஆனால் பாவம், அருகிலேயே பாதுகைகளும் இருந்தன. இது அவற்றுக்கு பிடிக்கவே இல்லை. சங்கும் சக்கரமும் பாதுகைகளை பார்த்து, கௌரவத்தால் உயர்ந்த நாங்கள் இருக்கும் இடத்தில் தூசியிலே துவளும் பாதுகைகளான நீங்கள் எப்படி இருக்கலாம் என்று கேட்டன. இது எங்கள் தவறில்லை, பகவான் தான் எங்களை இங்கே விட்டு சென்றார் என்றன பாதுகைகள். பகவான் திருமுடியை அலங்கரிப்பவன் நான், கரங்களை அலங்கரிப்பவர்கள் இந்த சங்கமும் சக்கரமும். ஆதிசேஷன் அம் மீது அமரும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு. பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான பாதுகைகளான உங்களுக்கு இங்கே இருக்க அருகதையே இல்லை. உங்கள் வழக்கமான இடத்துக்கு போய்விடுங்கள் என்று கோபத்துடன் சொன்னது. கிரீடம் இப்படி சொன்னதும் பாதுகைகளுக்கும் பாதுகை கொஞ்சம் கோபம் வந்தது. நாங்கள் பாதங்களை அலங்கரிப்பவர்கள்தான், ஆனால் கேவலமானவர்கள் அல்ல. மகரிஷிகளும் தேவர்களும் பகவானின் பாதங்களில் தங்களின் திருமுடிகள் படும்படி நமஸ்கரித்து வணங்குகிறார்களே தவிர உங்களை தழுவி தரிசிப்பதில்லை. புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் மிகவும் புனிதமானவர்கள்தான் என்று வாதிட்டன பாதுகைகள். கிரீடம் விடுவதாக இல்லை. சங்கும் சக்கரமும் சேர்ந்து கொண்டதால் அந்த கட்சி மிகவும் பலமானதாக இருந்தது. பாவம் ஆதிசேஷன் நடுநிலைமை வகித்து இவற்றின் அறியாமையை எண்ணி அனுதாபப்பட்டு கொண்டே இருந்தார். தனித்து நின்ற பாதுகைகளால் ஏளன பேச்சை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பகவான் எப்போது வருவார் என்று அவரிடம் முறையிடலாம் என்று காத்து நின்றன. பகவான் வந்தார். அவர் பாதத்தில் கண்ணீர் சிந்தி பாதுகைகள் முறையிட்டன.
இங்கே நடந்ததை நான் அறிவேன். என் சன்னதியில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது என்பதை உணராமல் கிரீடமும் சங்கும் சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை தூற்றியதற்கான பலனை அனுபவிக்கத்தான் வேண்டும். சாதுக்களை ரட்சித்து துஷ்டர்களை சம்ஹரித்து தர்மத்தை நிலைநாட்ட நான் அவ்வப்போது பூமியில் அவதாரம் செய்வேன். அத்தகைய அவதாரங்களில் ஸ்ரீ ராம அவதாரம் நிகழும்போது சங்கும் சக்கரமும் என் சகோதரர்களான பரதன், சத்ருக்னன் என்ற பெயர்களில் அவதரிப்பார்கள். அந்த அவதாரத்தில் நான் அரச பதவியை ஏற்று சிம்மாசனத்தில் அமர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போது இந்த திருமுடியை சிம்மாசனத்தில் வைத்து அதன் மீது பாதுகைகளான உங்களை வைத்து சங்கும் சக்கரமும் பதினாலு வருடங்கள் உங்களை பூஜிப்பார்கள். அவரவர் வினைக்கேற்ப அவரவர் தேடிக்கொள்ளும் பயன்தான் இது என்றார் பகவான். சிரசை அலங்கரிக்கும் திருமுடி ஒரு வகையில் உயர்ந்தது என்றால் பாதங்களை அலங்கரிக்கும் பாதுகைகளும் மற்றொரு வகையில் உயர்ந்தவையே. ஒன்றில் சிறியவர் ஒன்றில் பெரியராம், ஒன்றில் பெரியர் ஒன்றில் சிறியராம் என்ற உயர்ந்த தத்துவத்தை விளக்க திருமுடியும் பாதுகையும் சங்கமமான கதையே பாதுகா பட்டாபிஷேகம். வைணவ கோவில்களில் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய சடாரி என்ற மகுடத்தை தலையில் வைப்பார்கள். அதன் மேல் இரண்டு பாதச்சுவடுகள் பொறிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். திருமுடி மேல் திருவடி என்பதே சடாரி. இதை தலையில் வைத்து கொள்ளும்போது நம் ஆணவம், அகங்காரம் ஆகியவை அழிய வேண்டும் என்பதே மிகவும் அந்த தத்துவம்.